என்னுடைய நரகத்தை நானே ஏற்படுத்தி கொண்டேன். இதை ஆங்கிலத்தில் பர்கட்ரி என்று கூறுவார்கள். மற்றவர்களுக்கு நான் கொடுத்த எல்லா துன்பங்களையும் அப்போது நானே அனுபவித்தேன். அது மட்டுமல்ல, நான் அவர்களாகவே மாறினேன். அவர்களாக மாறி அந்த துன்பத்தை அனுபவித்தேன். அது வரிசையாக, அதாவது குரோனலாஜிக்கல் சீக்வன்ஸில் நான் அந்த வேதனைகளை அனுபவித்தேன். அவர்களுடைய உளவியல் சைக்கலாஜிக்கல் துன்பங்களை அவர்களாகவே மாறி நான் பெற்றேன். நான் மற்றவர்களுக்கு கொடுத்த அந்த வேதனைகள் நான் நினைத்ததை விட மிக மிக அதிக வேதனை தருவதை உணர்ந்தேன். நான் துன்பப்படுத்திய ஒவ்வொரு நபராகவும் நானே மாறினேன். இவையெல்லாம் நடந்து கொண்டிருக்கும் பொழுது அதே சமயத்தில் என் மீது அபரிதமான அன்பு ஒரு பேரலையைப் போல ஆட்கொண்டது.